ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது Vinu's Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரல்ல கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்க பொண்ணான கருத்துக்களை கமெண்டாவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிழையும் சரியில் முடியுதே. பிழை பத்தொன்பது. உங்க அப்பாவை கல்யாணம் செய்யும்போது அவருக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பொண்ணு இருக்கிற விஷயம் எனக்கு தெரியாது. எல்லா பொண்ணுங்களை போல எனக்கும் திருமண வாழ்க்கை எண்ணி ஆசை கனவு எல்லாம் இருந்தது. கிரண் ஆறு மாச கரு வயித்துல. அப்போதான் உன் அம்மா இறந்துட்டாங்கன்னு செய்தி வந்தது. அன்னைக்குதான் நான் இரண்டாம் தாரன்னு எனக்கு தெரியும். நில குழஞ்சு போயிட்டேன். என்ன செய்யன்னு தெரியல. என் அண்ணன் கிட்ட போய் கத்தினேன், கதறினேன். ஊர்ல உலகத்தில் நடக்காததா? இப்போதான் முதல் மனைவி உயிரோட இல்லையேன்னு ரொம்ப சாதாரணமா சொன்னாரு. அப்போதான் என் அண்ணனுக்கு ஏற்கனவே உண்மை தெரியும். வேறொரு மாப்பிள்ளை நிறைய செய்ய வேண்டிய வரும்னு சுயநலமா சொந்த தங்கச்சி வாழ்க்கைன்னு கூட பார்க்காம பாலங்கிணத்துல தள்ளிட்டாரு. இந்த லட்சணத்துல கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்துல உங்க அப்பனும் படுக்கையில விழுந்தாச்சு. என் ஆசை, கனவு, கோபம், நடந்த துரோகம் எல்லாத்தையும் மனசுல போட்டு புழுங்கி என்ன நானே கல்லாக்கிக்கிட்டேன். உன்னை பார்த்தா என்னவோ எனக்கு நடந்த துரோகம் தான் கண்ணு முன்னால வரும். இருந்தாலும் சின்ன பிள்ளை நீ என்ன செய்வன்னு மனசை தேத்திக்குவேன். சில சமயங்கள உன்கிட்ட கடுமையா நடந்திருக்கேன். ஆனா ஒரு பொண்ணா எனக்கு நடந்த அதே துரோகம் உனக்கு நடக்க விரும்ப மாட்டேன் என்றவுடன் நிமிர்ந்து தனத்தை நோக்கினாள் பிரணதி. என்ன பாக்குற? அன்னைக்கு எங்க அண்ணி இங்க வந்தாங்களே, ஏன்னு தெரியுமா என்றார். அவளோ இல்லை என்று தலையையாட்ட, தனம் நான் சொல்றத கேளு. எது போனாலும் திரும்ப வரும். ஒரு பொண்ணு மானம் போனா அவ வாழ்க்கையே போயிரும். தயவு செஞ்சு அவளை அவ அம்மா ஊருக்கு அனுப்பிடு தனம். உங்க அண்ணனை பத்தி தான் உனக்கு நல்லா தெரியுமே. அவரும் ஜெயனும் போற போக்கு சரியில்லை. அவர் எண்ணத்தை மீறி ஏதாவது நடந்ததுன்னா ரொம்ப மோசமா யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. அதனால நான் சொல்றத கேளு தனம். இந்தா, இதுல என்னோட அஞ்சு பவுன் சங்கிலி இருக்கு. இத வச்சு குடும்பத்தை சமாளிச்சுக்கோ. அவளை அவ அம்மா ஊருக்கு அனுப்பிரு. பாவம் பொட்ட பிள்ளை, இந்த படுவாவிக கையில சிக்காம எங்கேயாவது போய் நிம்மதியா பொழைச்சுக்கிட்டோம் என்று விட்டு அவர் செல்ல, அன்றிரவு வீட்டிற்கு வந்த பிரணதி கன்னம் மற்றும் தாடைகளில் காயம் இருந்ததை கவனித்தார் தனம். இருப்பினும் அதை பற்றி அவள் ஒரு வார்த்தை கூறவில்லை என்பதே பெரும் பாரமாக இருந்தது தனத்துக்கு. ஆனால் தன்னையே கதி என்று இருக்கும் அவளிடம் ஊருக்கு போ என்று எப்படி சொல்ல என்றவாறு தயங்கிய நிலையில் இருக்கும்போதுதான் ராம் அவர்கள் வீட்டிற்கு வந்தது பெரும் ஆறுதலாக இருக்க, அவள் ஆஸ்திரேலியா சென்றே ஆக வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டார் என்பதை அவளிடம் கூறியவர், சொந்த தங்கச்சி வாழ்க்கையை பாழாக்கிட்டோன்ற குற்ற உணர்வு கொஞ்சம் கூட இப்ப வரைக்கும் அவருக்கு இல்லை. அப்படிப்பட்டவருக்கு நீ எல்லாம் ஒரு பொருட்டே இல்லை.
கிரண் படிப்பு இருக்கு, பின்னால உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு. இதெல்லாம் சமாளிக்கணும்னா நீ அந்த வேலைக்கு போய் தான் ஆகணும் என்றார். அவளோ உணர்வு துடைத்த விழிகளால் அவரை நோக்க, என்ன பாக்குற? நல்லா இருக்கிற பொண்ணுங்களையே கல்யாணம் செய்ய ஆயிரம் போராட வேண்டியிருக்கு. இதுல உன்னை யோசிச்சையா? தனக்கு ஒரு குழந்தை பெத்து தர முடியாதவளை யார் கல்யாணம் செய்துப்பாங்க என்றார். இப்போ நிறைய ட்ரீட்மெண்ட் வந்துச்சு சித்தி. அந்த ஆக்சிடென்ட் நடந்து நிறைய வருஷம் ஆச்சுல்ல, அதுக்கப்புறம் செக்கப் பண்ணவே இல்லை. சமயங்கள்ல மெடிக்கல் மிராக்கிள்னு சொல்லுவாங்களே, அது போல ஏதாவது அதிசயம் நடக்கலாம் இல்லையா என்றாள் உயிரற்ற குரலில். அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா அன்னைக்கு அந்த டாக்டர் அம்மா இனி உனக்கு குழந்தை பிறக்கவே பிறக்காதுன்னு அடிச்சு சொன்னாங்க. சரி அதை விடு, அப்படியே இருந்தாலும் ட்ரீட்மெண்ட்க்கு நிறைய காசு வேணுமே, எங்க போறது? கட்டிக்க போறவனும் அவங்க வீட்லயும் இவ எவ்வளவு நகை போட்டு வருவா, எம்புட்டு சீர்கொண்டு வருவான்னு தான் பாப்பாங்க. உனக்கு செலவு செஞ்சு புள்ள பெத்துக்கிற அளவுக்கு இங்க எவனும் மகான் இல்ல. வெறும் இடுப்பு வலின்னு போனேன், ஒரு ஸ்கேன் எழுதி கொடுத்தாங்க, அதுவும் ஏழாயிரம் ரூபாய்க்கு. உங்க அப்பனோட நாலு மாசம் மருந்து காசு, நம்ம வீட்டு மூணு மாசம் மளிகை ஜாமான் காசு. கேட்ட உடனே திரும்பி பார்க்காம வந்துட்டேன். விலைவாசியும் ஏறிட்டே போகுது. அந்த ஆஸ்பத்திரிலையும் உனக்கு இப்ப வேலை இல்லை என்றார். நிறைய ஹாஸ்பிட்டல்ல வேலைக்கு ரெஸ்யூம் ட்ரா பண்ணிருக்கேன் சித்தி, நிச்சயம் நல்ல ஹாஸ்பிட்டல்ல வேலை கிடைக்கும், ஆனா கொஞ்சம் டைம் ஆகும் என்றாள் உள் சென்ற குரலாக. ஆமா, அந்த ஊருக்கு போக டிக்கெட், ட்ரெஸ்ஸு, மற்ற பொருள்லாம் வாங்கணுமே, அந்த செலவெல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்களா இல்ல என்றார். புரிந்தது பிரணதிக்கு. அவள் ஆஸ்திரேலியா சென்றே ஆக வேண்டும் என்று கூறுகிறார் என்றுணர்ந்தவள், தெரியல சித்தி, நாளைக்கு காலையில கால் பண்ணி கேக்குறேன் என்றாள். ம் சரி என்று எழுந்து சென்றவர் நின்று, நீ வெளியூர் போறது நம்ம மூணு பேர் தவிர யாருக்கும் தெரிய வேண்டாம், முக்கியமா சர்வேஷுக்கு என்றார் அழுத்தமாக. சரி என்று அவள் தலையை ஆட்ட சென்றார் தனம். பிரணதி ஆஸ்திரேலியா செல்ல வேண்டிய நாளும் வந்தது. மிகவும் பதற்றமாக அமர்ந்திருந்தாள் விமான நிலையத்தில். அப்புறம் மேடம் பெரிய ஆளாயிட்டீங்க, ஒரு பாய் இல்ல ஒரு thanks இல்ல என்று மலர்கொத்துடன் வந்தான் பரத். டாக்டர் நீங்க வேற நிலைமை புரியாம பேசுறீங்க. உங்க ஹாஸ்பிட்டல்ல ஒரு சின்ன வேலை போட்டு கொடுத்திருந்தா கூட நிம்மதியா இருந்திருப்பேன். இதெல்லாம் பார்த்தா ஏதோ வெட்ட போற ஆட்டை போட்டு வச்சு பூ முடிக்கிறது போல இருக்கு என்றாள். ஹஹாவென சிரித்த பரத்தோ அவளிடம் ரகசியமாக, ஆக்சுவலி பிரணதி அந்த டவுட் எனக்கும் இருக்கு என்றதும் டாக்டர் என்று அதிர்ந்தாள் பெண்ணவள். ஹேய் சும்மா சொன்னேன், ராமண்ணா தவிர்த்து மத்த எல்லாரும் ரொம்ப ஸ்வீட்டாங்க. ஆனா அண்ணா என்ன சொன்னாலும் பெருசா மைண்ட் பண்ணாத, சிரிச்சுக்கிட்டே தலையாட்டிட்டு ஓடிரு. அப்புறம் லக்ஸ் உன்னை பார்த்தா கொஞ்சம் ஓவரா சீன் போடுவான், பட் அவ அந்த அளவுக்குலாம் ஒர்த்தே இல்ல, பயப்படாத.
கொஞ்ச நாள்ல நானும் அங்க வந்துருவேன். சீக்கிரம் மீட் பண்ணலாம். Have a nice journey Pranathi என்று மலர் கொத்தை நீட்ட மனமே இல்லாமல் பெற்றுக்கொண்டவள், டாக்டர் எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் என்று ஏதோ கூற, ம் ஓகே என்று தலையாட்டினான் பரத். விமானத்தில் அமர்ந்திருந்தவளின் மனமும் எண்ணமும் கனத்தது. முதலில் சொந்த தாயை பிரிந்து வேறொரு தாயிடம் வளர நேர்ந்தது. அடுத்து சொந்த ஊரிலிருந்து வேறொரு ஊர், இப்பொழுது சொந்த நாட்டிலிருந்து வேறொரு நாடு என்று பெருமூச்சு விட்டவள் புத்தம் புதிய அனுபவத்திற்கு தயாராகினாள். ஆஸ்திரேலியா மெல்பர்ன் நகரத்தில் வந்து தரையிறங்கியது அவள் விமானம். முற்றிலும் மாறுபட்ட சூழ்நிலை, கலாச்சாரம், மக்கள் என அனைத்தும் வித்தியாசமாக தோன்ற கூறியதன்படி அவர்கள் காரில் ஏறி வீடு வந்தாள். அந்த பெரிய நுழைவாயிலை தாண்டி வீட்டினுள் வரும்போதே உள்ளுக்குள் ஒரு நடுக்கம் ஏற்பட்டது பிரணதிக்கு. பிரமித்துதான் போனாள். விழி விரித்தவாறு அவள் பார்த்து கொண்டிருக்க, மேடம் என்று அழுத்தமான குரல் கேட்டது. அந்த ஓட்டுநர்தான் வெகு நேரமாக அழைக்கிறார் போலும். ஹா என்றாள் காற்றாக. ஆம், விக்கித்து வார்த்தைகள் வர மறுத்தன. நீங்க இங்க இறங்கி உள்ள போகலாம் என்றார். சரி என்று கதவில் கை வைத்தவாறு என் பெட்டி என்றாள். உங்களுக்கு ரூம் அலர்ட் பண்ணிருப்பாங்க, அங்க வந்துரும் என்க. சரி என்றவாறு பூமிக்கே வலிக்கா வண்ணம் மெதுவாக இறங்கியவள் நிமிர்ந்து பார்க்க தலை சுற்றியது. ஐயோ, இது ஏதோ அலிபாபா குகை மாதிரி இருக்கே, உள்ள போனா வெளியே வருவோமானே தெரியலையே. நான் வேற அந்த தடிமாடிக்கிட்ட வம்பு இழுத்து வச்சிருக்கேன், அந்த டெவில் என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே என்று எண்ணியவள், பிரணதி you are strong என்று பல முறை கூறிக்கொண்டவள் மெதுவாக வீட்டினுள் நுழைந்தாள். வீடு முழுவதும் குளிரூட்டப்பட்டு இருந்தாலும் உள்ளங்கை வியர்த்து வழிந்தது அவளுக்கு. வீட்டில் ஒரே நிசப்தம். பார்வைப்படும் தூரத்திற்கு யாரும் இல்லை. அது இன்னும் அவளுள் கிளியை பரப்பியது. கண்களை அழுந்த மூடி திறந்தவள் கடினப்பட்டு, யாராவது இருக்கீங்களா என்று கூற வாய் திறக்க, welcome miss Pranathi என்று அழுத்தமான சத்தம் வர அந்த திசையை நோக்கி திரும்பினாள். அந்த மாளிகையின் நடுவில் அமைந்திருந்த படிக்கட்டில் இரு கைகளையும் பாக்கெட்டில் விட்டபடி ராம்தான் நின்றிருந்தான். அவனை கண்டதும் சிந்தையில் இருக்கும் வார்த்தைகள் இதழை விட்டு வெளியே வர மறுத்தன. எச்சிலை கூட்டி விழுங்கியவள் ஹாய் சார் என்று கூற முயற்சிக்க அதுவும் தோல்வியை தழுவியது. Ramu, welcome to my palace Pranathi என்றான் இரு கைகளையும் விரித்து. ஒவ்வொரு படிகளாக அவன் இறங்கி வர குதித்து வெளியே வந்துவிடும் அளவுக்கு துடித்தது அவள் இதயம். ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட பிரணதி, இங்க நீ வந்திருக்கவே கூடாது என்று நாடியை தேய்த்தவன் அருகிலிருந்த ரிமோட்டை எடுத்து அழுத்த டப்பென வீட்டின் வாயில் கதவுகள் அடைத்து கொண்டு இருள் சூழ்ந்தது.
இனி என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது என்று கூறியவன் தன் சட்டை கையை மடித்து கொண்டே அவளை நோக்கி வர விதிர் விதிர்த்தவள் தலையை இரு பக்கம் ஆட்டியவாறு பின்னோக்கி எட்டுக்களை வைக்க நான்கு எட்டில் அவளை அடைந்தவன் அவள் தோளை பற்றவும் காதை போற்றி அவள் ஆவென கத்தவும் சரியாக இருந்தது. அடுத்த சில நொடிகளில்தான் உணர்ந்தாள் தன்னுடன் சேர்ந்து வேறு யாரோ ஆவென கத்தும் சத்தம் கேட்க கண்களை மெதுவாக திறந்தாள். அவள் முன் சுமித்ராவும் மீராவும் நின்றிருந்தனர். சுற்றிலும் வெளிச்சம். இப்போது அந்த இருள் இல்லை. இருள் மட்டுமல்ல, ராம் இறங்கி வந்த அந்த படியே இல்லை. தெளிந்தாள் இது தன் கனவு, கற்பனை என்று. மலங்க மலங்க விழித்தவாறு இருவரையும் நோக்க அவர்களும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஏனெனில் சுமித்ராதான் அவள் தோள்களை பற்றி இருக்கிறார். கற்பனையில் இருந்த ராம் பற்றியதாக எண்ணி கத்திவிட்டாள். திடீரென அவள் கத்தியதில் இயற்கையில் சற்று பயந்த சுபாவமான சுமித்ராவும் கத்திவிட்டார். என்னாச்சுமா? என்க? அது அது ஒன்னும் இல்ல, சும்மாதான். என் பேர் பிரணதி, பரத் சார் சொல்லி இங்க வேலைக்கு வந்திருக்கேன் என்றாள். மீண்டும் அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பாருமா, நீ பரத் சொல்லி வரல, ராம் சொல்லி வந்திருக்க. ஏன்னா ராம் பெர்மிஷன் இல்லாம ஒரு ஈ காக்கா கூட இந்த வீட்டுக்குள்ள நுழைய முடியாது. பரவாயில்ல, நான் சுமித்ரா, ராம் பரத் அம்மா என்றவுடன் வணக்கம் மேடம் என்றாள். வணக்கம், இது மீரா. சரி, நீ டயர்டா இருப்ப, மாடியில மூணாவது ரூம் போய் ரெஸ்ட் எடுமா என்றார். சரிங்க மேடம் என்று சென்ற பிரணத்தியோ நின்று, ஏன் மேடம் இந்த டோர் எதுவும் ஆட்டோமேட்டிக்கா என்றாள் வாயில் கதவை காட்டி. இல்லையே, ஏன் என்றார் சுமித்ரா. இல்ல, சும்மாதான் கேட்டேன் என்று நடந்தவள், முதல்ல இவ இருக்கிற இடத்துல ஈ காக்கா நுழைய ஆசைப்பட்டாதானே தொடிமாடு. சீ, என்ன கேவலமான கனவு அது. அவனுக்கு அவ்வளவு சீனெல்லாம் தேவையில்லை. பக்கத்துல மட்டும் வந்து பாக்கட்டும், என் கத்தி எடுத்து அவன் கழுத்துல வைக்கிறேன். ஏண்டா கூப்பிட்டோன்னு யோசிக்க வைக்கிறேன். முத வேலையா ஊர்ல விட்டு வந்து அதே போல கத்திய வாங்கணும் என்று எண்ணிக்கொண்டே அறைக்குள் வந்தாள்.